ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே 484வது வார வளமான வாழ்விற்கு வழிபாட்டு சிந்தனைகள். தேவஸ்தானம் இறைவன் எழுந்தருளும் இடம். ஏதாவது வார வாரம் ஏதாவது சிந்திக்கணும். அது கோயிலை பற்றி இருக்கணும், சாமியை பற்றி இருக்கணும். தேவஸ்தானம் அப்படின்னு இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே நம்ம மனசுக்குள்ளே என்ன தோணும் அப்படின்னு சொன்னால், பொதுவாக ஆலயங்களில் போட்டிருக்கிற ஒரு பெயர் பலகை தான் தோணும். ஏன்னா அதில் அங்கே போடும்போது என்னது, அமிர்தகடேஸ்வர தேவஸ்தானம் அப்படின்னு ஒரு கோயிலோட பேர், ஒரு இடப்பெயர் தேவஸ்தானம் அப்படிங்கிறது தான் முதல் நோக்காக நம்ம மனசில் இருக்கும். தேவஸ்தானம்னா கோயில் அப்படின்னு. ஆகமம் என்ன சொல்லுதுன்னா, பழைய காலத்துலலாம் முயல் வேட்டைக்கு போகலாம். இப்படி வேட்டைக்கு போகும்போது ஒரு நாயை கூட கூட்டின்னு போகலாம். இந்த முயல் இருக்கக்கூடிய ஒரு பண்பு எங்கே இருக்குது அப்படின்னு அதுக்கு தெரியுமா? அந்த நேரம் வந்தோடனே அது தாவி அதை பிடிச்சின்னு வந்துடுமா, கவ்வி அதை அப்படியே அதோட அதுக்கு ட்ரைனிங் கொடுத்துருப்பாளாமா. அதை பிடிக்கிற மாதிரி ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி, ஒரு பாம்பு அப்படின்னா அது புத்துக்கு தான் சௌரியமாக இருக்கும். ஒரு எலின்னா அது பொந்தில் தான் சௌரியமாக இருக்கும். ஒரு மனிதன் அப்படின்னா அவனுக்கான வீடு வேறு மாதிரி இருக்கும். ஒரு செயலகம் அப்படின்னா அதனுடைய பண்பு வேறு மாதிரி இருக்கும். ராஜாவோட இடம் அதனுடைய பண்பு அந்த மாதிரி இருக்கும். அப்போது ஒரு தேவஸ்தானம், ஒரு தேவதை எழுந்தருள்கிற இடம் எப்படி இருக்கும் என்பதை வரையறை செய்கிறது சிற்பசாஸ்திரம்.
ஆகம சாஸ்திரம் இதெல்லாம் எப்படி வந்து இந்த நாய் மாதிரி வச்சுருக்கா அந்த இதில் அவள் ஏதோ அந்த நாய் மோந்துட்டே போய் ஏதோ கண்டுபிடிக்கிறது. அந்த மாதிரி அந்த நாய்க்கு அந்த மோப்ப சக்தியினால் அந்த வந்துட்டு போன இடத்த கண்டுபிடிக்கிறது. மனிதனுடைய அடிச்சுவடுகளை வச்சு யாரோ நடந்து போயிருக்கான்னு கண்டுபிடிக்கிறோம். கிராமப்புறங்கள்லாம் பாம்பு போன பாதையை கண்டுபிடிப்பா. கோடு கோடாக இருக்கும், இழை இழையாக இருக்கும், ஏதோ பாம்பு வந்திருக்கு அப்படின்னு அவ சொல்லுவாள். அந்த மாதிரி ஒரு தேவதையின் வசிப்பிடம் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் 9 அடையாளங்கள் ஆரம்பித்து 45 அடையாளங்களுக்கு மேல் சொல்லியிருக்கிறார். ஒரு தேவதை இருந்தால் இந்தந்த அடையாளம்லாம் இருக்கும். அதில் முதல் அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டால், தேவதை எல்லா தேவதையுமே பொதுவாக இதில் தேவதையில் பலவிதமான தேவதை இருக்குது. அந்த தேவதைகளில் குறிப்பாக மனிதர்களுக்கு நலம் செய்யக்கூடிய தேவதைகளை மாத்திரம்தான் நாம் உபாசனையே பண்ணுறோம். எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணல, உபாசனை பண்ணல. மனித நலம் அதுக்கு மாத்திரம்தான் அந்த உபாசனையை நம்ம பண்ணுறோம். அப்படி நலம் செய்யக்கூடிய ஒரு சமூகத்திற்கு நலம் செய்யக்கூடிய தேவதைகள் அது எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தேடி பார்க்கும்போது, அது முதல்ல கோயில் கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்கிற மாதிரி நீர் உடைய இடத்துல தேவதை இருக்கும்னு ஒரு அடையாளம் சொல்கிறோம். நீர் எந்த இடத்த தோண்டினா நீர் பொங்கி வருதோ அந்த இடத்துல தேவதை மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்கிறார். நீர் பொங்கணுங்கிறா மேலே, அது தேவதையினுடைய ஸ்தானம். அப்படி பொங்குமா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு விஷயம் நம்ம அதை ஆய்வு பண்ணி அதை ஆய்வு நோக்கத்தில் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்குது, இது மக்களுக்கு போகணும், எல்லாருக்கும் போய் பார்க்கணும், எப்படி ஒரு தேவதையை தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு அடையாளம் கேட்குறா. அப்போ அது இருக்கக்கூடிய இடம் பொங்கி வருகின்ற நீர் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தாமரை, அல்லி, செங்கழுநீர், இந்த மாதிரி நீர் பூக்கள் எங்கே மலர்ந்து இருக்கிறதோ அந்த கரையில் தேவதை கோயில் தேவஸ்தானம் மகிழ்ச்சியாக இருக்கும், அந்த தேவதைகள் அங்கே இருக்குங்கிறா. இதை வந்து நம்ம வந்து தபஸ் பண்ணும்போது கூட இந்த இடத்த தெரிவு பண்ணுறாங்க. தபஸ் பண்ணும்போது தேவதை அங்கே வரும், யார் தபஸ் பண்ணாலும். அப்போது தேவதைகளுக்கு உடைய ஸ்தானத்தில் அடையாளம் சொல்கிறான் பாருங்க. என்னது? அல்லி, செங்கழுநீர், தாமரை. இது வந்து இப்போ நதியில் எல்லா இடத்துலையும் இது இருக்காது, குளத்தில் எல்லா இதுலேயும் இது இருக்காது. இது இருக்கிற இடத்துல என்ன இருக்கணும்? தேவதையனுடைய பண்பு அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எந்த இடத்துல பாம்பு, கீரிப்புள்ள, மூஞ்சூர், எலி இல்லை, உடனே வயலை தெளிவு பண்ணிடாதீங்க. பாம்பு நல்ல பாம்பு, பிற பாம்பு வகை இல்லை, நல்ல பாம்பு இருக்கணும். இருந்தால் அது தேவதை வாழ்கிற இடம்.
நல்ல பாம்பு. அதே மாதிரி நான் சொல்கிறது ஆகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிற தகவல்கள், செவி வழி தகவல்கள். இதை வந்து உடனே நல்ல பாம்பு இருக்குன்னா பார்த்தோன்னா அது பக்கத்தில் போய் தேவதையே இருக்கே அப்படின்னு நினச்சி எதையாவது ஒரு பாதிப்புக்கு உள்ளாகாதீர்கள். நான் மீண்டும் சொல்லுகிறேன், உங்கள் திருப்பாத கமலங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நல்ல பாம்புக்கு ஒரு இனம், ஒரு தேவ சம்பந்தம் அதில் இருக்குன்னு நான் சொல்கிறேன். நல்ல பாம்பு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மூஞ்சூறு, மயில். மயில் இருக்கிற இடத்துல தேவதை இருக்கும், மயில். அதுக்கப்புறம் காலை எந்த இடத்துல கொம்பால் முட்டுறதோ அந்த இடத்துல தேவஸ்தானம். கொம்பால் முட்டணும். காலை வந்து இந்த கொம்பை வந்து எதில், இந்த பூமியில் தேய்க்கணும். தேய்ச்சி முட்டி எடுக்கிறதோ அதில் இருக்குது. அதே மாதிரி யானை வந்து கூட்டத்தோடு எந்த இடத்துல பெரும்பாலும் நடந்து வசிக்குதோ அந்த இடம். இதெல்லாம் தேவதைகளின் இடமாக தெரிவு செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறான். ஒரு விலங்குகளை வச்சு தெரிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி பூமியை தெரிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறான்னா, அறுவகை சுவையுள்ள கண்ணோ மரமோ அங்கே இருந்தால் வேப்பிலை எடுத்தால் கசப்பாக கசக்கணும், புளியை எடுத்தால் புளிப்பாக புளிக்கணும், மாம்பழம் இருந்தால் இனிப்பாக இனிக்கணும். நார்மலாக இருக்கிறத விட கூடுதலாக இருக்கக்கூடிய பண்பு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தேவதஸ்தானம் வாழறதுன்னு அர்த்தமாக. எந்த இடத்துல காலம் இல்லாது பழங்கள் அல்லது பூக்கள் மலர்கிறதோ அதுக்கெல்லாம் என்னது, அந்த இடத்துல தான் தேவதை இருக்குங்கிறான். இதில் ஒற்றை பனை மரம் இருக்கிற இடத்துக்கு போகாதேங்கிறான். பேயும் இருக்கும் அந்த மாதிரி இடத்துல. தேவதை இருக்குங்கிறது மனிதனுக்கு ஹிதம் பண்ணக்கூடிய பண்பு. பேயத்தினே ஒரு அத்தி இருக்குது, அந்த அத்தி இருக்கிறதுல பேய் வாசம் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு பண்பு இருக்குது. அந்த பண்பில் இந்த மாதிரி மரங்கள், சந்தன மரம் இருக்கிற இடத்துல அது தங்கும், சந்தன மரம். அதே மாதிரி காய் இல்லாது பூ இருக்கிற மரம் இருந்தால் அந்த இடத்துல நம்ம பார்க்குற போது அதெல்லாம் இருந்தால் நம்ம தேவதை இடமா தெரியும். அது என்ன காய் இல்லாத பூக்கிறது, செம்பருத்தி, நந்தியாவட்டை, இதெல்லாம். ஆரோக்கியத்தேச்ச பில்வே. இப்போது தேவதைக்கு தகுந்த மாதிரி சில இடங்கள் சொல்கிறா. அதில் சிவபெருமானுக்கு கோயில் கட்ட சிறந்ததாக வரிக்கக்கூடிய இடங்களில் மிகச்சிறந்தது வில்வம், கொன்றை. இது இருந்ததுனாலே அந்த இடத்துல என்னது, அங்கே சிவன் நித்தியவாசம் பண்ணுறாருன்னு சொன்னோம், ஆவாகனமே இல்லாமல். அதனால் இந்த மரங்கள் அவ்வளோது சிறப்பாக சொல்லியிருக்கா, வில்லமும் கொன்றையும். அதெல்லாம் இப்படி சொல்லலைன்னா சுவாசம் வந்து இன்றைக்கி விட்டா மாதிரி எனக்கு கணக்கில் வராது. அதனால் அது எடுத்தோடனே முதல் பாட்டில் சொல்லுவார், கொன்றை, தாரமர் கொன்றை, முதல் பாட்டே முதல் இதுலேயே கொன்றைன்னு சொல்லுவார், சேர்த்து சொல்லுவார். ஆதிசங்கரே சொல்லும்போது சாக்த சித்தாந்தம் சொன்னால் கூட சிவசக்தி ஆயுக்தம் தான் ஆரம்பிப்பார். முதல்ல சிவபதம், சக்தி சிவயுக்தம்னு ஆரம்பிக்க வேண்டியதானே. அதுக்குள்ளே ஏதோ ரகசியம் இருக்குது, அது அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அந்த மாதிரி விஷயம் அது உள்ளுக்குள்ளே இருக்குது. இப்போ நான் எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கொன்றை மரம் வில்வ மரம் அப்படிங்கிறது மிகச்சிறப்புன்னு சொல்கிறேன். கொன்றையும் வில்வமும் அது மாதிரி சட்ரசோ பேதமுடைய மரங்களில் இருக்கக்கூடிய மரம் நல்ல செழிப்பாக வளருது. அதே மாதிரி எந்த இடத்துல 3 நாள்களுக்கு மேல் மழை தண்ணி தேங்கி இருக்கணும், நிற்கணும், இழுக்கக்கூடாது தண்ணி. சில இடங்களில் மழை பெஞ்சா அப்படியே வற்றிடும், உள்ளே இழுத்துரும் பூமி. அந்த மாதிரி இழுக்கிற பூமியில் கட்டாதேங்கிறான். அந்த இடத்துல கோயில் வராது, தேவதை வராதுங்கிறான். அது என்ன கணக்குன்னு நமக்கு தெரியாது. உலகியல் அதை எப்படி எடுத்துக்கிறாங்கங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ எத்தனையோ இந்த மணல் பரிசோதனைகள்லாம் செய்கிறான். உள்ளகிற தண்ணியெல்லாம் எடுத்து எந்த இடத்துல வேணாலும் பாலம் போடலாம், எந்த இடத்துல வேணாலும் மேலே லோடை ஏற்றலாங்கிற லெவலுக்கு நம்ம விஞ்ஞானத்தில் இருக்கோம். அந்த காலத்தில் எந்த இடத்துல தேவதை தங்கும்னா தேவதை தங்கிறதுக்கு தான் இடம் பார்த்துருக்கான். அதோட பில்டிங் வந்து தாங்குமாங்கிறதெல்லாம் அந்த இடத்துல பார்க்கல. அப்போ தேவதை தங்கிறதுக்கு பில்டிங் அவசியம் என்ன இல்லை. பிற்காலத்தில் தான் அதை நம்ம வணங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் தங்கி பார்ப்பதற்கு, இருப்பதற்கு, மழையில் ஒதுங்கிறதுக்கு, பிற அரசு காரணங்களுக்காக கோயில்கள் பயன்படுத்தப்படும் போது மாத்திரம்தான் இந்த கோயில் கலை வளருது. தேவதை அப்படின்னு நம்ம எடுத்துட்டா அதுக்கு இது என்ன முக்கியத்துவம் இல்லை, அதனுடைய கட்டிட அமைப்புகள். அதனால் அவன் என்ன சொல்கிறான்னா, தண்ணி எந்த இடத்துல 3 நாளைக்கு மேலே தேங்கி அதில் 3 நாளுக்குள்ளேயே புழு பூச்சி அதெல்லாம் அந்த தண்ணியில் இருக்கணும். அப்படி வந்தால் அந்த இடம் தேவதை வாழ்கிற இடம்ங்கிறான். அதே மாதிரி சில குறள்கள் நம்ம பார்க்க போகும்போது பசுமாடு எந்த இடத்துல தானாக பாலை சொரிகிறதோ அந்த இடத்துல யோசனையே இல்லாத கட்டிவிடுங்கிறான். பசுமாடு தானாக கண்ணுக்குட்டியை இருக்கிற இடத்த தவிர அது பாலை விடாது வெளியில். அதனால் வத்சம்னு பேர் அதுக்கு. தான் கண்ணுக்குட்டிக்கு தான் கொடுக்கும். அதை கறக்கிறவன் என்ன பண்ணுவான், அதை மாதிரி முன்னாடி சொரப்பு விட்டு அதுக்கப்புறம் அதை பிடிச்சி இழுத்துட்டு நாம கறந்துக்குவோம். இப்போ அந்த மாதிரி உருவம் பண்ணி அந்த கண்ணுக்குட்டி சில நேரங்களில் இறந்து போனதுக்கப்புறம் அந்த உருவத்தை பண்ணி வச்சு கூட வைக்கல வச்சு கூட அதை கறப்பான். ஏன்னா அந்த பசுமாடு அந்த கண்ணுக்குட்டிக்கு தான் என்ன பண்ணும், பால் கொடுக்கும். அது இந்த தேவதை இருக்கிற இடத்துல தானாகவே புழிஞ்சிடும். அதனால் தேனுபுரீஸ்வரன் இடங்களில் எந்தெந்த இடத்துலலாம் இருக்கோ அந்த இடங்கள்லாம் பசுமாட்டை கொண்டு அந்த தெய்வத்தை அடையாளம் கண்டிருக்கிறார்கள். இது தேவதாசானம்ங்கிறது. எந்த இடத்துல கொடி மரத்தில் இல்லாமல் தரையில் படர்றதோ, மரத்தில் படர வேண்டிய கொடி, நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல கொடி எப்போதுமே மரத்தை சார்ந்து என்ன வளரும்? கொடியே இளவஞ்சி கொம்பே, கொம்பு தான் கொடி பிறகும், ரெண்டுமாவே அபிராமி இருக்கலாம், அது வேறு விஷயம். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த கொடி இந்த கொம்பு, அப்போது அந்த அதுக்குன்னு படற இடம் இருக்கும் இல்லையோ, அது மாதிரி மேலே மரத்தை சார்ந்து படர்கிற கொடியானது தரையில் படருது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல என்ன இருக்கு? தேவதை இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இரவு நேரங்களில் என்ன பண்ணியிருக்கா, பசுமாடை கட்டியிருக்காங்க. ஒரு நிறைய பசுமாடு போட்டு அந்த பசுமாடை பாம்பு தீண்டாமல் இருக்கணும். தீண்டக்கூடாது, பாம்பு கடிச்சிடும், இது அதை காலில் மிதிச்சிடும், அதனால் கடிச்சிடும். அப்படி கடிச்சிட்டா அந்த இடத்துல தேவதை தங்காது. பசுமாடுக்கு எந்த ஆபத்துமே இல்லை, யானைக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னா அது தேவதைக்குரிய இடம். அந்த நம்ம அதை வந்து பரீட்சை பண்ணி அந்த ஸ்தானத்தை நம்ம எடுக்க போகிறோம், கோயில் கட்ட போகிறோம் அப்படின்னு நம்ம எடுத்தால் என்ன பண்ணிக்கலாம், அந்த இடத்த நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஆபத்து இல்லாமல் இருக்கிற இடத்த. அது என்ன பண்ணுமா, ராத்திரியில் மிரளுமா. அதே மாதிரி நாய் ஊளையிடக்கூடாது, நாய் ஊளையிடக்கூடாது. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னா இந்த சப்தத்தினால, அதாவது இன்னென்ன இடம் வர்ஜிதம்னு சொல்கிறா, எந்த இடத்துல நாய் ஊளையிடுறதோ, எந்த இடத்துல தோண்டும் போது முடி அல்லது இந்த கிளாஸுங்கிறதுக்கு எனக்கு என்னங்கிறது புரியல, ஏதோ காலில் குத்தக்கூடிய ஏதோ மட்டமான வஸ்து ஒரு 4-5 சொல்கிறா. அந்த வஸ்துவெல்லாம் அங்கே இருந்துன்னா அதை நீ கோடி ரூபா கொடுத்தா கூட என்ன பண்ணாத, அந்த இடத்த ஒதுக்கிட்டு ஓடி வந்துரு, அந்த இடத்த விட்டுங்கிறா, ஓடி வந்துருங்கிறா, நிற்காத அந்த இடத்துல. எந்த இடத்த தோண்டி இந்த எலும்பு முடி அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் சுத்தமாக தேவதை கோயில் கட்டக்கூடாது. அப்படின்னா சுவாமி மயானத்தில் இருக்காரே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம் நம்ம. சுவாமி சுபாவத்தில் அவர் சௌக்கியத்துக்கு இருக்கார், நம்ம சௌக்கியத்துக்கு கோயில் வச்சுருக்கோம். அந்த சாமியை நாம் அவரை இழுத்து நம்ம இடத்துக்கு ஏன் சௌக்கியத்துக்கு நீங்கள் வான்னு கூப்பிடுறோம், அவர் சௌக்கியத்துக்கு அவர் அங்கே இருந்துப்பார். அதை புரிஞ்சுக்கணும். அவர் சௌக்கியத்துக்கு நம்ம இருக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கோயிலுடைய பயன்பாடு ஒரு சமூக பயன்பாடு, ஒரு தனி மனித நலன், அதோடு சேர்ந்து ஒரு சமூக நலன். அது இருந்தால் மாத்திரம்தான் கோயில் அதை அடாப்டேஷன் பாலிசியில் கொண்டு வரும், அதை எடுத்துக்கும், இல்லைன்னா தள்ளி விட்டுரும். அதனால தான் மயான கோயில், சிவன் மயானத்தில் இருக்கான்னா எல்லா கோயிலுமே மயானத்தில் இருக்க வேண்டியதானே. காசி மயானம், கடவூர் மயானம், கச்சி மயானம், நாலூர் மயானம், விரல விட்டு என்றா. அப்போ மற்ற இடங்கள்லாம் நம்ம அதை எடுக்கலை. காரணம் என்னென்னா, அவர் சுதந்திரமாக இருக்கிற இடம் அது, நமக்கு சுதந்திரம் இல்லை. ஆன்மாவுக்கு நலன் பண்ணுறதுக்காக அவர் இங்கே என்ன பண்ணியிருக்காரு, உட்கார்ந்துட்டு இருக்கார். சூக்ஷ்ம தேக பிரயோகத்தினால ஸ்தூல தேகத்தை கொடுத்து அனுப்புகிறார் எல்லாருக்கும். அவருக்கு அது பஞ்சகிருத்தியம் பண்ணுறதுக்கு சௌரியமான இடம். ஆனால் நாம் கும்பிடுற வாளுக்கு பலன் வேணுமோ இல்லையோ, குடும்பம், விருத்தி, க்ஷேமம், ராஜ்யம் எல்லா பலமும் கொடுக்கறதுக்கு அபிராமி பட்டர் சொன்ன மாதிரி கலையாத கல்வியும் அந்த 16 விதமான செல்வங்களையும் வணங்குபவர்களுக்கு அளிக்கின்ற பண்பு ஒவ்வொரு ஆலயத்திலையும் என்ன இருக்கு. அதனால தான் அதுக்கு தகுந்த இடம் அது இருந்தால் தான் அதை எடுக்க முடியும். அந்த மாதிரி சொல்கிறான். எந்த இடத்துல மலை முகடு இருக்குல்ல, அது தானாக வளர்கிற மாதிரி இருக்கிற இடத்துல கோயில் கட்டலாம். மலை முகடு சில இடங்களில் வளரும்பா, அந்த இடமா பார்த்து என்ன பண்ணலாம், அந்த சிகரம், அந்த முடிகளை கொடுமுடின்னு சொல்லுவாள். இப்போ கூட ஊரில் அந்த க்ஷேத்திரம் இருக்குது. முடினா மலையினுடைய சிகரம். அது மாதிரி மண், அது புத்து இருக்குது பாருங்கள், அது இருக்கிற இடம் கோயிலாக மாறும் அப்படிங்கிறா. பாலுள்ள மரம் இருக்கிற இடத்துல பெண் தேவதை வாசம் பண்ணுவோம்னு சொல்கிறா. பாலுள்ள மரம், அத்தி, வேப்ப மரம், இன்னும் ஒரு சில மரங்கள், அதை தொட்டால் பால் வரணும். பாலுள்ள மரங்கள், பலா கூட வரும். அந்த மாதிரி மரங்களில் வந்து என்னது தேவதை அந்த இடத்துல தங்கும். அந்த மாதிரி பாலுள்ள மரங்களை அதுக்கு சொல்கிறான். அதே மாதிரி இரவு நேரங்களில் ஒரு சில, அதாவது காலம்பர உஷ சூக்தம்னு ஒரு சூக்தம் இருக்குது. அந்த சூக்தத்தில் சில துணி மாணிக்கவாசகர் கூட சொல்லுவார், குருகுகள் இயம்பின ஓவின தாரகை அப்படின்னு சொல்லுவாள். அந்த நட்சத்திரம்லாம் மறைஞ்சு போயிடுது, குருகுகள் இயம்பின, அது ஒரு பறவை. அந்த பறவை வந்து சத்தம் போட்டுதுன்னா அது தேவதை இருக்கிற இடம். அதை அவர் நோட் பண்ணுறார். ஆகமம் படி சொன்னதை அதில் என்ன பண்ணியிருக்காரு, குறிச்சிருக்கார். ஒரு சில பறவைகளுடைய சப்தம் இருக்கோ இல்லையோ, அந்த சப்தம் இருக்கிற இடத்துல தேவதை என்ன பண்ணும், வாசம் பண்ணும். அதில் மண்டூகம் ஒரு மிகச்சிறந்ததுன்னு சொல்கிறா. எந்த இடத்துல தவளை சத்தம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்த எடுக்கலாங்கிறா. அது வந்து ஒரு குறிப்பிட்ட சூழல், நீர் வளம் அந்த இடத்துல குறையாமல் இருக்கும், மக்கள் வாழ்கிறதுக்கு உண்டான சௌக்கியம் இருக்கும் அந்த இடத்துல, அதை மாதிரின்னு சொல்கிறா. மண்டூக சூக்தம்னே ஒரு தனியாக ஒரு பார்ட்டே இருக்குது. தவக்கலை பற்றி ஒரு தனியாக ஒரு ஒரு மனிதன் அறிந்தவற்றிலே மிகப்பெரிய ஒரு உபனிஷதே இருக்குது தவக்கலையை பற்றி. அதனால் தாவுவது, அதாவது ஒரு மனிதனால் வந்து அனுஷ்டானம் பண்ணி முடிக்க முடியாத போது ஒரே தாவலை தாவிட வேண்டியது. தாவினா தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்படியே இருந்தால் நம்மளால் எந்த நேரத்துலையும் நம்மளால் போக முடியாது. மண்டூக புதம்னு சொல்லுவோம் வியாக்கரணத்தில். ஒரு சூத்திரத்துலேருந்து நாலாவது சூத்திரம், முதல் சூத்திரத்துலேருந்து 27வது சூத்திரத்துக்கு தாவறது. அப்படி தாவறதுக்கு பேர் மண்டூக புதம்னு பேர். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த அந்த தவளையினுடைய சத்தம், அந்த சப்தம் இருந்தால் அதை என்ன பண்ணலாம், இரவு நேரத்தில் ஆந்தையினுடைய சப்தம் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக சுவாமி வைக்கலாங்கிறா.
ஆந்தைக்கு அவ்வளோ சிறப்பு கொடுத்துருக்கான். ஆந்தை தட்சிணாமூர்த்தியினுடைய சிலையில் ஆந்தையை போடுறது வழக்கம். தெய்வம் குடியிருக்குன்னு அர்த்தம் அந்த சிம்பல். அதே மாதிரி ஆலமரம், அரச மரம், பனை மரம், இதெல்லாம் கண்ணை மூடிண்டு தேவதைக்கு தகுந்த மாதிரி. இப்போ இந்த முனி, வீரன், இந்த மாதிரி சாமிகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த பனை மரம் தென்னை மரத்துல எல்லாம் இருக்குமா. அதுக்கு அந்த மரம் விசேஷம்னு சொல்கிறா தனியாக. அது மாதிரி ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு இடத்துல சொல்லின்னு போகிறா. தேவதைகள் எப்படி எந்த இடத்துல இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான விஷயம். எந்த இடத்துல அலறல் சத்தம் கேட்குறதோ இரவு நேரத்தில் அங்கே படுக்க சொல்கிறா, தூங்க சொல்கிறா. பசுமாட்டை கட்டிட்டு அங்கே யாகம்லாம் பண்ணிவிட்டு அங்கேயே படுத்துட்டு இருப்பாள். அதை வந்து இந்த பாடின்னு சொல்லுவோம். பாடின்னு இங்கே ஒரு ஊர் கூட இருக்குது. பாடின்னு என்னென்னா தற்காலிகமாக தங்கி இருக்கக்கூடிய அரச குடில். ராஜா இருக்கான்னா அவனுக்கு எல்லா வசதியும் இருக்கும். அவன் கூட 4 பேர் வருவான், மந்திரி வருவான், விசாரணை பண்ணுவான், எல்லா விஷயமும் இருக்கும். அவன் அங்கே போகிற இடத்துல தூது வருவான், வெளியில் வந்து ஆள் சொல்லுவான், பார்க்குறதுக்கு 2 பேருக்கும் கையில் கஜானா வச்சுருப்பான், பாதுகாப்பு, இதெல்லாம் தான். அதுக்கு பேர் பாடின்னு பேர். தங்கி அவளுக்கு எல்லாமே இந்த மிலிட்ரி வரைக்கும் அங்கே இருக்கும். அந்த தற்காலிகமாக தங்கி இருக்கிற குடில், அந்த தற்காலிக குடில், எல்லா விதமான விஷயம். அந்த மாதிரி சில இடங்கள் சுத்தம் பண்ணி இருந்தால் கூட தேவதை வாசம் பண்ணுதா? ஒரு இடம் சுத்தமாக இருக்குது, நன்னா இருக்குது அப்படின்னு எடுத்தால் அதிகம் வெற்றிடம் உள்ள இடத்துல தேவதை இருக்குமா, அதிகம் வெற்றிடம். அதே மாதிரி போகும்போது நெருப்பு பத்துற இடத்துல தேவதை இருக்குமா. நம்ம அதை பார்க்கும்போது என்ன இருக்கணும்? நெருப்பு பத்தணும். எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன பண்ணணும்? எரியணும். அப்படி எரிஞ்சால் அந்த இடத்துல என்ன இருக்கு? தேவதை இருக்குது. உடனே சுடுகாட்டில் எரிஞ்சுட்டே இருக்குது, தேவதை இருக்குது. நாங்கள் சிவன் ஒண்டி தான் இருக்கார், நாம் வழிபடுற தேவதையெல்லாம் அங்கே இல்லை. அதனால் அது தனியாகவே சொல்லின்னு இருக்கான். அதனால் அந்த விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது. நம்ம சாதாரண உலகியலில் சில விஷயங்கள் பற்ற விடுவா, எரிய விடுவா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நல்ல நறுமணம் உடைய இடத்துல தேவதை இருக்குது. எந்த இடத்துல மலம், மூத்திரம், அந்த சளி, ரத்தம், இந்த மாதிரி வாசனையோ இல்லை இதுவோ இருந்தால் அந்த இடம் வாசம் பண்ணுறதுக்கு உண்டான இடமே கிடையாது. ஓடி வந்துடும் அங்கேருந்து அப்படிங்கிறா. அந்த இடத்துக்குள்ளே நிற்காத அப்படின்னு. அப்போ தேவதைகள் வசிக்கக்கூடிய இடம், தேவதைகள் விலகி இருக்கக்கூடிய இடம். சில இடங்களில் தீய தேவதைகள் வாழும். அந்த இடத்துக்கு போய் நம்ம டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது, தொந்தரவு என்ன பண்ணக்கூடாது. அதை தொந்தரவு பண்ணால் நம்மளை தொந்தரவு பண்ணிவிடும். அதனால் ஓரமாக துஷ்டங்கிறா தூர விலகு அப்படின்னு சொல்கிற மாதிரி அதுக்கு வந்து ஒரு ஹோம்லாம் ஆகமத்தில் சொல்லியிருக்கா. இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து தேவதா இடமா நம்ம வந்து பரிகிரகம் பண்ணிக்கிறதுக்கு துஷ்ட தேவதையெல்லாம் அங்கே இருக்குமா. அந்த துஷ்ட தேவதையை நீ எதா கச்சதி சாகரம், எதா கச்சதி மயானம், நான் உன் சௌரியத்துக்கு எங்கெங்கே வேறு எந்த இடம் இருந்தால் நான் உனக்கு காலி பண்ணி தரேன், இங்கேருந்து அங்கே இப்போ இந்த இடத்த நான் எடுத்துக்கிறேன், இந்த இடம் கொடுத்துட்றேன்னு அந்த காலத்தில் கவர்மெண்ட்டில் கொடுத்துருக்கான். இந்த இடத்த எடுத்துட்டா அந்த இடத்துல வாசம் பண்ண அந்த மாதிரி அந்த தேவதைக்கு அந்த இடத்த கொடுக்குறான் அவன், இந்த இடத்துக்கு போன்னு. ஒரு 10 விதமான தேவதை இருக்குது. சலலி, காளி, பிசாசு, இது மாதிரிலாம் ஒரு 10 தேவதை சொல்கிறான். அதுலேயும் ஒரு தேவதை பைரவர்னு இருக்குது. இந்த பைரவர் வேறு, அந்த பைரவர் வேறு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய துஷ்ட தேவதைகள் இருக்கிற இடத்துல போனோடனே அந்த மாடெல்லாம் மிரளுமா. இல்லைன்னா ராத்திரியில் பாம்பு கடிச்சு ஏதாவது ஒரு மாடு, ஒரு அதாவது குறைந்தபட்சம் 60 மாட்டுலேருந்து 100 மாடு வரைக்கும் கட்டணுங்கிறான் அந்த இடத்துல. அந்த மாடு அவ்வளோ தூரம் கட்டினா அது எவ்வளோ இடத்த நீ சுத்தம் பண்ணணும். அவ்வளோ மாடு கட்டி அதெல்லாம் நம்ம திருக்கடையூர் கோயிலெலாம் உருவாகும் போது, தஞ்சாவூர் கோயிலெலாம் உருவாகும் போது யோசிச்சு பாருங்கள். அதனால தான் பல ஆயிரக்கணக்கான வருஷம் அந்த கோயில் என்ன பண்ணுது, அந்த தேவதை அந்த இடத்துல இருக்கிறத பார்த்து மந்திரங்களை சொல்லி அந்த இடத்துல நிற்கும். அதே மாதிரி தேவதை நம்ம இந்த மாதிரி மந்திரங்கள் யாகங்கள் பண்ணும்போது அங்கே பூ சொரியறதோ இலை உதிர்றதோ மிகச்சிறந்த ஒரு சகுனமாக கருதப்படுது. எந்த இடத்துல அப்படியே பொல பொலன்னு பூ கொட்டுறதோ, ஆச்சாரலா சைரிவ பௌர கன்யா, ரொம்ப அழகாக சொல்லுவான் காளிதாசன். ராஜா நடந்து போயிட்டுருக்கான் காட்டில், அந்த கொடி ஆடுறது, அங்கே மரத்தில் சில பூக்கள்லாம். ராஜாங்கத்தில் வந்தால் அவனுக்கு நெல் பொரியை போட்டு எல்லாரும் அப்படியே இப்போ ரெண்டு பக்கமும் இருந்து வரவேற்கிற மாதிரி அந்த ரெண்டு பக்கமும் அந்த தென்றல் வீசுகிறது. அது வீசுறதுனால அந்த மரத்தில் இருக்கிற பூவெல்லாம் அப்படியே மேலே விதுறது. அப்படி முன்னாடி நடந்து அது மேலே போகிறான். பரம மங்களமான சகுனம். அந்த மாதிரி பூக்கள் உதிர்றது அப்படிங்கிறது மங்கள சகுனம். அதில் காட்டு பூக்கள் மரத்தில் இருக்கிறது அப்படியே உதிர்ந்து கீழே இருக்கோ இல்லையோ, அது இலையுள்ள மரம் வேறு, பூ உள்ள மரம் வேறு. பெரிய பெரிய மரங்கள் இருக்குது, பூ உள்ள மரம் இருக்குது. அந்த மாதிரி பூ உள்ள மரம் உதிர்ந்து இருக்கிற இடம் தேவதைகளுக்கு என்னது, ஆகாசத்துலேருந்து ஒரு வஸ்து கீழே விழுந்தது. அதே மாதிரி எந்த இடத்த பரிகிரகம் பண்ணும்போது மின்னல், வானவில், இடி, இதெல்லாம் நல்ல சுகனம்னு சொல்கிறான். மணியோசை, மணியோசைங்கிறது யாரோ எங்கேருந்தோ அடிக்கிறா. அப்படி இல்லாமல், அது கூட இல்லாமல் இப்போ தானே ஃபஸ்ட் முதல் முதல்ல எடுக்க போகிறோம். அப்போ அங்கே எப்படி இருக்கும் இடம்? அந்த காலத்தில் காட்டை அழித்து நாட்டை காட்டுறதுக்கு முதல்ல கோயிலை தான் கட்டுவாள். கோயிலை சுற்றி தான் கிராமத்தை உருவாக்குவாள். ஒரு கிராம தேவதைங்கிறது நடுப்புற வச்சு அதை சுற்றி தான் என்ன உருவாகும். கிராம தேவதைங்கிறது எல்லையில் இருக்கும், பிரதான தேவதைங்கிறது நடுப்புற இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ ஏதாவது ஒரு தேவதை இல்லாமல் அந்த இடத்த பரிகிரகம் பண்ண மாட்டான். இந்த இடத்த, தேவதை வாழுகிற இடத்த என்ன பண்ண மாட்டா, எடுக்க மாட்டா. இது மாதிரி பல சுவையான தகவல்கள் ஆகமத்தில் படித்ததை தங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி. தொடர்ந்து பகிர்ந்து கொள்வோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து. அது மாதிரி எந்த இடத்துல போனோடனே மன அமைதி வருதோ, மன தெளிவு வருதோ, ஒரு விதமான புத்துணர்வு, சந்தோஷம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கிறது தேவதை தங்கி இருக்கிறதுக்கு அடையாளம்.
நம்மளாம் போய் எத்தனையோ காலம் திரும்பி வரோம், அழறோம் சுவாமிகிட்ட. அந்த மாதிரி இருக்காது. அதெல்லாம் அப்படி சொல்ல மாதிரி ததும்பிய ஆனந்தமாகி அந்த இடத்துக்குள்ளே போனாலே அந்த மாதிரி ஒரு பண்பு வருங்கிறார். அந்த பண்பு இருக்கிற இடத்துல தேவதை தானாக நிற்கும். அந்த இடமும் நம்மளை அறியாமல் நம்ம உள் உணர்வால் பாதிக்கப்பட்டு அந்த இடத்த விட்டு வெளில வர மாட்டோமா, சொண்டு சொண்டு அங்கேயே நிற்போமா. அதே நீ ஒரு துஷ்ட தேவதை இருக்கிற இடத்த பார்த்தா பயந்து வெளியேறிடுவோமா அந்த இடத்த விட்டு. ஒரு விதமான அச்ச உணர்வு வருமா. இதில் அமைதி, தெளிவு, ஆனந்தம், மகிழ்ச்சி, இந்த மாதிரி உணர்வுகள் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தேவதை நித்தியவாசம் பண்ணுறதுன்னு அர்த்தம். அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அந்த காலத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த உள்ளுணர்வால். அடுத்த வார தலைப்பாக பிரம்மத்தை தேடி எங்கும் எதிலும். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.
நிறைய அதிஷ்டானங்கள்லாம் உருவாக்குறாங்க. வந்து செயற்கையா ஏற்படுறதா அல்லது இயற்கையா?
இல்லை, இப்போ அதிஷ்டானம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் உள்ளது அதிஷ்டானம்னு சொல்ல முடியாது. எந்த சன்னியாசி நான் இந்த இடத்துல இந்த நேரத்தில் என்னுடைய பிராணன் பிரியுங்கிறத அவன் சொல்லணும். எவன் சொல்கிறதுக்கு முன்னாடி அவன் சொல்லணும். அந்த இடத்துல அவர் உயிரோடு உட்காந்துருக்கணும். மூணாவது, அவர் போகும்போதும் மறுநாள் காலம்புறையோ இல்லை 3 நாள் கழிச்சோ இருக்கிற அடையாளம் காமிக்கணும். கருடன் சுத்தம், நான் போகும்போது இந்த இடம் சுத்தம், இந்த விரல் நின்றுடும் அப்படின்னு அடையாளம் சொல்லணும். அப்படி இருந்த அதிஷ்டானமாக இருந்தால் அதுக்கு முன்னாடி ஒரு சந்நிதி வைத்தால் அது விசேஷங்கிறான். ஆகமம் வந்து அதிஷ்டானத்தை கோயில்னா அதிஷ்டானம் முழுக்க கோயில்னு வரையறுத்திருப்பான், ஆகமத்தில் வரையறுத்திருப்பான். அதான் அதிஷ்டானம்ங்கிறது என்னென்னா, ஒரு ஆன்ம நலனுடைய ஆன்மா, ஒரு முக்தி அடைந்த ஆன்மா, அதை வணங்குறதுனால ஒரு சில நன்மை இருக்கே, நான் இல்லைன்னு சொல்லலை. செத்துப்போன சமாதியை வணங்குன்னு சொல்லலையே. அப்போ அதிஷ்டானம்ங்கிறது ஞானியர்களுக்கு உயர்ந்தது. ஞானியர்கள் தவத்தை தேடி துறவு நெறி கண்டவர்கள் இந்த அதிஷ்டானத்தை பார்த்து அங்கே தங்கி நின்னா ஜபம் பண்ணினா மோட்சத்துக்கு நல்லது. இப்போ நம்ம இல்லறமோடு சம்பந்தப்படுறது தான் கோயில். மடம் வந்து துறவரத்தோடு சம்பந்தப்பட்டது. நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டுமே ஆன்மீகத்தை வளர்க்குற இடம்தான். இந்த கோயிலையே அந்த மடம் நிர்வாகம் பண்ணும். அதனால் அங்கே வந்து சமாதி வச்சுருப்பாள், அதிஷ்டானம் வச்சுருப்பாள். அவளுக்கெல்லாம் அந்த அந்த கூட்டிலே இருந்து பேசும். அதை சாதாரண மனிதன் அந்த மாதிரி கூட்டில் இருந்து பேச முடியாது. உலகியல் நன்மைகளை பெற வேண்டும் என்று சொன்னால் தேவதையினுடைய அணுக்கம் இருக்கணும்னா கோயில் முழுவதுமாக இல்லறத்தாருக்கு அமைக்கப்பட்டிருப்பது. இதை வேகமாக தட்டலாம், அப்போ தான் அது உங்களுக்கு புரிஞ்சதா ஒரு அர்த்தம். கோயிலுங்கிறது, மடம்ங்கிறது துறவு நெறி இருக்குது. ரெண்டுத்துக்குமே அது மோட்சம். அவன் ஆன்மாவை அறிவதற்கென்று சில விஷயங்கள் பயணத்தை யோசிக்கிறோம். நம்ம உடலியல் சார்ந்து கலையாத கல்வி, குறையாத வயது, அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை அப்படின்னா இது எல்லா நலனும் எதில் இருக்கே?
இல்லறத்தில் இருக்கு. அதனால் அந்த கோயில் அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ நம்ம சிந்திக்கிறோம். நீங்கள் சொல்கிறது வந்து பல இடங்களில் ஞானிகளுக்கு கோயில் கட்டியிருக்கா, கோயில்களுக்கு முன்னாடி சில அதிஷ்டானம் இருக்கும். கோயில் பிரகாரத்தில் அதிஷ்டானம் வைக்கிற வழக்கம்லாம் இருக்குது. ஈசானத்துலையோ இல்லை கொஞ்சம் தூரம் தள்ளியோ சன்னதிக்கு நேராகவோ அந்த மாதிரி அதிஷ்டானம்லாம் வைக்கிறது இருக்குது. நான் சொல்கிறது தேவதை வேறு, மானுடனாக இருந்து இறைநிலை பெற்றவர்கள் வேறு. அதிஷ்டானத்திலிருந்து கோயிலை முழுவதுமாய் முழுவதுமாய் விலக்கி அறிந்து கொள்ளுங்கள். தேவதையினுடைய பண்பு என்பது வேறு, முழுவதும் முழுவதும் வேறு. அது மானுட பண்பு, இது தேவதை பண்பு. அதை விட ஒரு நிலை என்னது, கொஞ்சம் மேலான. அதனால் வேறு எந்த நோக்கத்திலையும் சொல்லலை, உங்கள் அத்தனை பேர் பாதார விந்தங்களையும் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். பின்னாடி அந்த தேவதையாக கூட மாறலாம். 600 வருஷம் ஆகிடுத்து, 700 வருஷம் ஆகிடுத்துனா காலகதியில் அதுக்கு தேவதா பிராப்தி வரும்பா. 300 வருஷம் ஆறுது, 700 வருஷம் ஆறுது, 1400 வருஷம் ஆறுது. ஒரு சன்னதி ஆரம்பித்து ஒரு அதிஷ்டானம் ஆரம்பித்தா தேவதா பிராப்தி இதுக்கு வந்துடும். எதுக்கு வந்துடும்? அந்த அதிஷ்டானத்துக்கே தேவதா பிராப்தி வந்துடும். அது ரெண்டும் வச்சுக்கலாம். அதனால் அதிஷ்டானத்தில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் துறவியர்கள் இருப்பாங்க. அதிஷ்டான பக்கத்தில் அவ இருக்கிறது வந்து பெரும்பாலும் துறவியர்களை வச்சுருப்பான். அது வந்து அவர்களால் அதை என்ன பண்ண முடியும்? ஆன்மாவோடு நேரடியாக தொடர்பு கொண்டு போவர்கள். தான் ஆன்ம உணர்வு, நம்ம உடல் உணர்வு, உள்ள உணர்வு, அறிவு உணர்வு, என்ன உணர்வை வளர்ப்பவர்கள் இல்லறத்தார்கள். ஆன்ம உணர்வு வளர்வது என்பது வேறு, சிவ உணர்வு வளர்வது என்பது வேறு. ஆலயம் சிவ உணர்வை முக்கியப்படுத்தப்படுகிறது. அதனால் நான் மற்ற எந்த நோக்கத்திலையும் சொல்லலை, திருப்பி உங்கள் பாதார விந்தங்களை விரும்பி கேட்டுக்கிறேன். நான் இந்த பதத்துக்கு தான் பதில் சொல்கிறேன். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.